Hello viewers, இன்னைக்கு நாம பார்க்க போறது One Piece episode 72, Luffy gets angry, a dirty trick violates the sacred duel. Open பண்ணா போன எபிசோட்ல அந்த ரெண்டு ஜெயண்டும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டானுங்கல்ல, இவனுங்க போடுற சண்டையில வர்ற அதிர்வுலயே அங்க இருக்க மரமெல்லாம் காட்டுத்தனமா பிச்சுக்குது. அந்த அளவுக்கு ஒரு பலம், பெரிய புயல் காத்தே அடிக்கும். லூஃபி எல்லாம் அப்படியே மிரண்டு போய் பார்ப்பான், இப்படி ஒரு சண்டையான்னு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சண்டையை இதுக்கு முன்னாடி அவன் பார்த்ததே இல்ல. அப்படி இவன் அடிக்க அவன் அடிக்க அவன் அடிக்க இவன் அடிக்கன்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் விடாம அடிச்சுக்குவானுங்க. அதெல்லாம் பார்த்த உசோப் இங்க கதறுவான். ஏன்னா அவன் போடுற சண்டையில ஒவ்வொரு அட்டாக்லயுமே சின்ன இன்ச்சில தான் எஸ்கேப் ஆயிட்டு இருப்பானுங்க. ஒரு அட்டாக் தெரியாம பட்டுச்சுன்னா போதும், தலையே தனியா வந்துரும். அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான ஃபைட். எப்படியே வெறித்தனமா ரொம்ப நேரமா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பானுங்களா. நமி என்ன சொல்லுவான், இவனுங்க ரெண்டு பேருமே இப்படித்தான் 100 வருஷமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க, யாராச்சும் ஒருத்தர் செத்தாதான் இந்த சண்டையே முடியும், இதனால இவங்களுக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்லையே, இதுதான் நம்ம எஸ்கேப் ஆக வேண்டிய சான்ஸ்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போவான். ஆனா உசோப்பு கண்ணி வைக்காம அந்த சண்டையை பார்த்துக்கிட்டே இருப்பான். ஏன்டா உசோப்பு வரலையான்னு கேட்டா அவன் அவனுங்க போடுற சண்டையை பார்த்தா அசந்து போயிட்டான். ஏன்னா அவனுங்க சண்டை வேற லெவல்ல இருக்குது, என்ன ரீசன் கூட தெரியல. ஆனாலும் மென்டல் பயலுக இவ்வளவு சீரியஸா சண்டை போடுறானுங்க. நமி இதெல்லாம் நமக்கு எதுக்குங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா உசோப்பு திட்டுவான், அட லூசு லூசு, இதுதான் மென்னுக்குள்ள நடக்கிற நிஜமான சண்டை. சொல்ல போனா அவனு ரெண்டு பேர்த்தோட மனசுலயுமே ஒரு பெரிய வாரியருங்கிற கொடி பறந்துட்டு இருக்கு. அந்த பிளாக் வாழ்க்கையை விட இவனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அந்த கொடி யாராலையுமே கீழே சரிஞ்சிடக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி 100 வருஷமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. சொல்ல போனா இதுதான் ஒரு உன்னதமான ஃபைட்டு, இவனுங்க தான் நிஜமான பெருமை மிக்க வாரியர் அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். நமி என்னமோ சொல்லி தொலை, இந்த மாதிரி ஸ்டப்ல எல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லப்பா, வா நம்ம போலான்னு சொன்னா இன்னும் கொஞ்ச நேரம் நான் நின்னு பார்க்க போறேம்மா. இவன் அடங்க மாட்டான் போல. ஆக்சுவலா நம்ம பயலுக்கு இந்த கடலோட பிரேவான வாரியராமான்னு ஆசை இல்ல, அதனால இந்த மாதிரி ஒரு சண்டையெல்லாம் பார்த்தா தானே வெறி வரும். இதெல்லாம் கேட்ட நமி அப்ப நீயும் ஜெயண்டா மாற போறியாடான்னு கேப்பா. உடனே காண்டாயி கத்து கத்துன்னு கத்துவான். அட எருமை, நான் ஒன்னு சொல்ல வந்தா நீ ஒன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்க, உனக்கு மண்டையில மாங்கா இல்லையான்னு இங்க ஏன்டா கத்திட்டு இருக்க, போடா போய் அந்த சண்டையா பாரும்பா. உடனே உசோப் என்ன சொல்லுவான், இவங்கள மாதிரி வாரியர்ஸ்க்கு வில்லேஜ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு நாள் அந்த வில்லேஜுக்கு நான் போவேன்பா. அதே நேரம் அந்த வில்ல கூட்டத்தை சேர்ந்த வேலண்டைன் இருக்கால, அவ வெயிட்ட குறைச்சி பிளையிங்ல போய் அந்த சண்டையை பார்த்துட்டு இருப்பாளா. மிஸ்டர் ஃபைவ் வேண்டாம் கீழே வான்னு சொல்லுவான். ஏன்னா இவங்க வந்திருக்கத அவங்க பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் பெரிய பஞ்சாயத்து, அதனாலதான் கீழே வாமா. அவங்க சண்டையில பிஸியா இருக்காங்களே, அவங்க எப்படி என்னைய பாப்பாங்க, ஃப்ரீயா விடும்பாளா. அதெல்லாம் வேண்டாம் கீழே வான உடனே சரி ஓகேன்ட்டு அவளும் கீழே வந்துருவா. 200 பில்லியன் பெரிஸ்னா இது கொஞ்சம் பெரிய வேலை, அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்து பத்திரமா பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போவாங்க. அதே நேரம் இவனுங்க காட்டுத்தனமா சண்டை போட்டு ஓரளவுக்கு டயர்டும் ஆயிட்டானுங்க. அப்ப அந்த பிராகி நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே வீட்டுக்கு போகணும்னு தோணுது, கரெக்டா டோரின்னு கேப்பான். ஆமா உன்னை தோக்கடிச்சுட்டு நான் மட்டும் எல்பாஃபுக்கு போறேம்மா இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க ஷீல்ட வச்சு மாத்தி மாத்தி மூஞ்சோட ஒரு அடி, இதோட சேர்த்து 73,466வது டைம் சண்டை போட்டானுங்க. மேட்ச் மாத்தி மாத்தி டிரா தான் ஆயிட்டு இருக்கே தவிர ரெண்டு பேரும் ஜெயிச்ச மாதிரி இல்ல. சொல்ல போனா ஒரு நாளைக்கு 2 டைம் சண்டை போறானுங்க, அப்பவுமே மேட்ச் டிரா தான் ஆகுது. சோ இப்படி இவனுங்க சண்டை போட்டு மல்லாக்கா கவுந்ததை நம்ம ஆளுங்க அப்படியே பேன்னு லுக்கு விடுவாங்க. ஆனா மட்டையான அவனுங்க மாத்தி மாத்தி சிரிச்சுட்டு இருப்பானுங்க. அதுக்கப்புறம் அந்த பிராகி என் கெஸ்ட் கிட்ட இருந்து வாங்கின சரக்கு இருக்கு, உனக்கு வேணுமான்னு கேட்டவொன்னே ஆமா ஆமா எனக்கு வேணும் குடும்பம். இவனுங்க விரோதியா சண்டை போறானுங்களா இல்ல ஃப்ரெண்ட்லியா சண்டை போறானுங்களான்னே தெரியல. ஆனா வெறி கொண்டு சண்டை போட்டு அந்த காட்டையே பாதி அழிச்சிட்டானுங்க. ஜோரோ இங்க காட்டுக்குள்ள ஒரே கன்ஃபியூஷன்ல இருப்பான். ஏன்னா ரொம்ப நேரமா இந்த இடம் அழுந்துகிட்டே இருந்துச்சு, ஏன் என்னன்னு ஒன்னும் தெரியல. ஒரு வேளை நிலநடுக்கமோன்னு ஒரு சின்ன டவுட். அத அவனுங்க போட்ட சண்டை அதான் நம்மளுக்கு தெரியாத. டைனோசர் இல்லாம இங்க நிறைய வியர்டான கிரியேச்சர் இருக்கும் போல. அதனால பெருசா ஏதோ ஒன்னு கேப்சர் பண்ணி அந்த லூசு பைய குக்க நான் ஜெயிச்சே தீருவேன்னு சந்தோஷமா போவான். அதே நேரம் இங்க சஞ்சி அவனு நான் ஜோரோவை தோக்கடிக்க ஏதாச்சும் பெரிய சைஸ்ல புடிச்சே தீருவேன்னு அப்படியே சொல்லிக்கிட்டே போவான். சொல்ல போனா ஜாலியா ஃப்ரெண்ட்லியா ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறானுங்க. இங்க இவனு ரெண்டு பேத்துக்குள்ளயும் போட்டி, அங்க அந்த ஜெயிண்ட் ரெண்டு பேத்துக்கும் போட்டி. மெயினா ஒரு ஃப்ரெண்ட்லியான போட்டி. இங்க அந்த ஜெயிண்ட்டுக்கு சரக்கு கிடைச்சவன செம ஹாப்பி. அப்ப ப்ரோகியோட கெஸ்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் தானா, நான் ஒரு நீண்ட மூக்கனையும் ஒரு பொண்ணையும் பார்த்தேன்னு சொல்லுவானா. அப்பவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அவங்க நம்ம பையில தான். லூஃபிக்கு சிரிப்பா வரும். ஆமா அவங்க ரெண்டு பேரும் கப்பலை விட்டு வரவே மாட்டோம்னு சொன்னாங்க, ஆனா அவங்களே ஜாலியா அட்வென்ச்சர் பண்ண வந்துட்டாங்கல்ல. சோ இப்படியே மாத்தி மாத்தி ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது விவி டோரி கிட்ட இந்த மாதிரி லாக் போஸ்ட் இங்க செட் ஆக ஒரு வருஷம் ஆகுமான்னு கேப்பா. அவனும் ஆமா ஆமா, ஆக்சுவலா இங்க சுத்தி மனுஷங்க எலும்பு கூட இருக்குல்ல, அவங்க எல்லாருமே இங்க வந்து லாக் போஸ்ட் செட் பண்றதுக்காண்டி இருந்த மனுஷங்க தான். ஆனா என்னாச்சு, அவங்களால இந்த ஐலாண்ட்ல வாழ முடியல. சில பேரு டைனோசருக்கு சாப்பாடா மாறிடுறாங்க, சில பேரு சூட்டிலேயே வெந்து செத்துறானுங்க, சில பேரு பசியில செத்துறாங்க. அதுலயும் நிறைய பேர் என்ன பண்றாங்க, இவங்கள பார்த்து பயந்து இவங்கள அட்டாக் பண்ண வருவாங்களா, அதனால சண்டையில செத்துருவாங்க. சொல்ல போனா ஒரு நார்மலான ஹியூமனால இந்த ஐலாண்ட்ல ஒரு வருஷம்லாம் வாழ்றது ரொம்பவே கஷ்டம். உடனே விவிக்கு ரொம்ப கவலையாயிரும். ஏன்னா ஒரு வருஷம்லாம் இந்த ஐலாண்ட்ல இவ இருந்தான்னா அவ்வளவுதான், அவளோட கண்ட்ரியான அலபாஸ்டா அழிஞ்சே போயிரும். அதனாலேயே புள்ள நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தேம்பி தேம்பி அழுவா. லூஃபியுமே அதான் சொல்லுவான். ஏன்னா அவனுக்கும் இங்க ஒரு வருஷம்லாம் இருந்தா போர் அடிச்சு போயிரும். ஏதாச்சும் வழி இருக்கான்னு கேட்டா இருக்கு. என்னன்னா இந்த ஜெயிண்ட் கிட்ட இட்டர்னல் போஸ்ட் இருக்காமா, ஆனா அது அவனோட ஹோம் டவுன் எல்பாஃப்க்கு போறதுக்காண்டி வச்சிருக்கான். சொல்ல போனா இப்ப இவனுக்கு ரெண்டு பேரும் சண்டை போறதே அந்த இட்டர்னல் போஸ்ட்காக தான். அப்படி உனக்கு வேணும்னா நீ எங்க கூட சண்டை போட்டு தான் எடுத்துக்கணுமா, இது தப்பு தானே. லூஃபி அப்படியெல்லாம் எங்களுக்கு வேண்டான்னிருவான். ஏன்னா இப்போதைக்கு இவங்களுக்கு அடுத்த ஐலாண்டுக்கு போனா போதும். விவிக்கு என்ன கவலைனா, இன் கேஸ் இவங்க மட்டும் ரூட்டை மிஸ் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாலும் வேஸ்ட். அந்த ஜெயிண்ட் என்ன சொல்லுவான், நீங்க ரேண்டமா ஒரு ரூட்டை சூஸ் பண்ணி நீங்க பாட்டுக்கு போங்க, உங்களுக்கு லக்கு இருந்தா நீங்க போய் சேரலாம்னு சொல்லுவான். உடனே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குரு குரு குருன்னு லுக்கு விட்டுட்டு அப்படியே விழுந்து விழுந்து சிரிப்பானுங்க. என்ன இவனுங்க பைத்தியமான லுக்கு விடுவா. லூஃபி எதுவுமே முடியலன்னா அப்படித்தான் ட்ரை பண்ணி ஆகணுங்கிற மாதிரி சொல்லுவான். அப்பதான் அந்த ஜெயின் சொல்லுவான், யாரோ லாக் செட் ஆகிறக்குள்ளேயே இந்த ஐலாண்டை விட்டு கிளம்பிட்டாங்களாமா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டா எனக்கு எப்படி தெரியும், அவங்க இப்ப கூட எங்க சுத்திட்டு இருக்காங்களோ தெரியலன்னு சொல்லுவான். உடனே லூஃபி அதெல்லாம் இல்ல, அவங்க ஐலாண்டுக்கு போய் சேர்ந்திருப்பாங்கன்னு சொல்லி விழுந்து விழுந்து சிரிப்பான். அதாவது இங்க மேட்ரு அவ்வளவு சீரியஸா போயிட்டு இருக்கு, ஆனா ரெண்டு பேருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. விவிக்கெல்லாம் கொலை வெறியாவும். இங்க என்ன காமெடி ஷோவாடா நடந்துட்டு இருக்கு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஜாலியா பேசி சிரிச்சிட்டு இருக்கானுங்க. அப்படி என்னதான் இந்த மென்டல் பயலுக யோசிச்சுட்டு இருக்கானுங்கன்னு ஒண்ணும் புரியல. இவனுங்களெல்லாம் புடிச்சு ஜெயில போடணும்னு கொலை வெறியோட லுக்கூறதோட பிராகி ஜெயண்ட் கிட்ட நம்ம உசோப்பு நானும் உங்களை மாதிரியே கடல்ல ஒரு பிரேவான சீவாரியரா மாறணும்னு சொல்லுவான். அது ஷாக்கா கேட்கும், எது எங்களை மாதிரி ஜெயண்டா மாற போறியான்னு. உடனே நமி கிண்டல் பண்ணுவான், அப்படியா மாற போறேன்னு. ஐயோ அப்படி இல்ல, எல்பேஃபோட வாரியர்னு சொல்லி ப்ரௌடா சண்டை போடுறாங்கல்ல, அந்த மாதிரி நானும் ஒரு பெஸ்ட் வாரியரா மாறணும்னு சொல்லுவானா. உடனே அப்படியான்னு கேட்டுட்டு விழுந்து விழுந்து சிரிப்பான். இப்ப என்னன்னா நார்மல் ஹியூமனோட வாழ்நாள் காலத்தை விட இவங்க வாழ்நாள் காலம் அதிகம். சோ அதனாலேயே இவங்க எப்படி சாவாங்க என்னன்னு இவனுக்கு தெரியாதாமா. ஆனா மனுஷங்களோட லைஃப் அந்த மாதிரி இல்ல. அவங்க வாழ்க்கை பூரா சேர்த்து வச்ச சொத்து அது இதுன்னு எல்லாமே என்ன ஆகும்னு கூட தெரியாது. ஒரு வாரியரா இவங்க எல்பேஃபோட பெருமையை காப்பாத்தணும்னா நேர்மையா சண்டை போட்டு சாகணும், அவ்வளவுதான். அதுதான் இவங்களுக்கும் பெருமை, அவங்களோட லேண்டான எல்பாஃபுக்கும் பெருமை. சொல்ல போனா அது ஒரு பொக்கிஷம் மாதிரி. இந்த பெருமை அடுத்தடுத்து காலகாலத்துக்கு பாஸ் ஆகி போயிட்டே இருக்கும்ல. ஆனா சொத்து அது இதுன்னு எதை சேர்த்து வச்சாலும் அவன் அவன் அடிச்சு புடிங்கிட்டு போயிட்டே இருப்பானே. இதெல்லாம் கேட்ட உசோப்பு, வா what a pride, இனிமேட்டு நீ தான் என்னோட மாஸ்டர், நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருப்பான். அதே நேரம் இங்க அந்த டோரி சரக்க குடிப்பானா. அது குடிக்கும் போது சும்மா டமால்னு வெடிச்சு அவனோட வாயிலிருந்து புகையா வரும். நம்மளுக்கு பார்த்துட்டு மிரண்டுருவாங்க, என்னாச்சு திடீர்னு ஏன் ஆல்கஹால் வெடிச்சது, என்ன பஞ்சாயத்துன்னு ஒண்ணும் தெரியலையேன்னு பயங்கரமா யோசிப்பான். ஆக்சுவலா இந்த ஆல்கஹால் இவங்க கப்பல்ல இருந்தது, அது எப்படி ஃபர்ஸ்ட் இப்படி வெடிச்சது, அதுவும் வயித்துக்குள்ள போய் வெடிச்சதுனால வாயிலிருந்து புகையா வரும். விவி என்ன சொல்லுவா, ஒருவேளை அவனோட ஆப்போனன்ட் இந்த மாதிரி பண்ணிருக்கலாம்னு, அதாவது பிராகிய சொல்றா. உடனே லூஃபிக்கு காண்டாயிரும். ஏன்னா இவனும் அவனும் 100 வருஷமா சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது அவன் எதுக்கு இப்படி ஒரு சில்லறத்தனமான வேலையை பண்ணணும் அப்படின்னா இதை வேற யாரோ தான் பண்ணிருக்காங்க, யாரு பண்ணாங்க யாரு பண்ணாங்கன்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த டோரி டெரரா எந்திரிச்சு உட்கார்ந்து நீங்க தான் பண்ணிருப்பீங்க அம்மா. என்னன்னா பிராகி ஒரு எல்பேஃபோட ப்ரௌடான வாரியர், இவனும் தான். சோ இவங்க இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலையை பண்ண வாய்ப்பே இல்ல. இந்த ஐலாண்டுக்குள்ள சஸ்பீஷியஸா வந்திருக்கிறது இவங்க மட்டும்தான். சோ அதனால கண்டிப்பா நீங்க தான் இதை பண்ணிருக்கணும்னு சொன்ன உடனேயே அந்த கரு பிச்சுக்கிட்டு ஓடிரும். விவி இதுக்கு மேல எல்லாம் இவகிட்ட எது சொன்னாலும் நம்ப மாட்டான், வா சீக்கிரமா ஓடிடலாம் வா. ஆனா லூஃபி ஓடுனாலும் வேலைக்கு ஆகாது, எப்படியும் விரட்டி வந்து அடிப்பான். அதனால இந்த தொப்பியை பொடி மிச்சம் நான் பாத்துக்கிறேன்பா. அதாவது நம்ம பையன் அந்த ஜெயிண்ட்டுக்கு எதிராக நின்னு சண்டை போட போறான். விவி ஒரு செகண்ட் மிரண்டு போய் பாப்பா. ஏன்னா அவனுக்கு சண்டை இதுக்கு முன்னாடி எந்த லெவல்ல இருந்துச்சு, நம்ம பயலாலெல்லாம் தாக்கு பிடிக்க முடியுமான்னு ஒரு சின்ன டவுட். இப்ப இவனை சைலண்ட் ஆகணும்னா வேற வழி இல்ல, அடிச்சு உட்கார வச்சாதான் உண்டு, இல்லன்னா காண்டாயி சண்டை போடத்தான் செய்வான். விவி கத்துவா, வேண்டாம் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கன்னு. அப்புறம் டோரி கிட்டையும் சொல்லுவா, நிஜமாவே சொல்றோம் நாங்க எதுவுமே பண்ணல, வேற யாரோ தான் பண்ணிருக்காங்க, நம்ம அது என்ன ஏதுன்னு செக் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லுவா. ஆனா அவன் கேட்கற மாதிரி இல்ல, நீங்க என்னையவே நடிச்சு ஏமாத்திட்டீங்க, உங்களை விட மாட்டேன்னு ஃபர்ஸ்ட் லூஃபியை தான் கத்திய வச்சு அட்டாக் பண்ணுவான். நம்ம பையன் அவன் அட்டாக்ல பூரா எஸ்கேப் ஆகி ஓடுவான். அந்த டைம் கூட அந்த ஜெயிண்டால முடியல, ஏன்னா உள்ளுக்குள்ள வெடிச்சிருக்குல்ல, சோ வாயில இருந்து ரத்தமா வரும். லூஃபி அடுத்து கம் கம்னு சொல்லி அட்டாக் பண்ண போவான். ஆனா அவனோட ஷீல்ட வச்சு ஒரே அடி நம்மால தெரிச்சடிச்சு போய் விழுவான். அடுத்த அட்டாக் பண்றதுக்குள்ளேயே நம்ம பையன் கையை வச்சு மரத்தை புடிச்சு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுவானா. அவன் ஓங்கி வெட்ட ட்ரை பண்ணும் போதெல்லாம் வாயில இருந்து ரத்தமா வரும். லூஃபி வேற கம் கம்னு சொல்லிட்டு அப்படியே சல்லுன்னு வந்து அந்த ஜெயண்ட் வயித்துல ஒரே இடி. அவ்வளவுதான், அந்த ஜெயண்டாலேயே முடியாம அப்படியே பேன்னு விழ போகும். அந்த டைம் லூஃபியும் கீழே விழுந்துட்டு இருப்பானா. இதாண்டா சரியான டைம்னு அதோட காலை வச்சு லூஃபிய ஒரே மிதி. விவியெல்லாம் பார்த்துட்டு ஐயோ லூஃபின்னு சொல்லி கதறு கதர்னு கதறுவான். அங்க அந்த ஜெயண்டாலேயே முடியல, உள்ளுக்குள்ள பாம்பு வெடிச்சதுனால கண்ட மேனிக்கு ரத்த வாந்தியா எடுக்கும். அந்த ஜெயண்ட்டுக்கும் நல்லா தெரிஞ்சு போச்சு நம்ம பையன் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டுருக்கான்னு, இவனை நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேன்னு சொல்லி ரத்தத்தை கக்கிக்கிட்டே அப்படியே பொத்துன்னு விழுவான். அந்த இடமே கண்ட மேனிக்கு அதிரும். சரி லூஃபிக்கு என்னாச்சுன்னு பார்த்தா நல்ல வேளை நம்ம பயலுக்கு எதுவும் ஆகல. மிதிச்ச மிதியில தரையோட புதஞ்சிட்டானே தவிர மத்தபடி வேற எந்த பஞ்சாயத்தும் இல்ல. விவி வந்து நீ ஓகேவா என்னன்னு கேப்பான். நான் ஓகே, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டா அவன் அப்படியே பேன்னு கிடப்பான். விவி நீ பண்ணாதான் கரெக்டும்பா, இல்லன்னா கண்டிப்பா இவன் அட்டாக் பண்றேன்னு ஏதாச்சும் பண்ணிட்டே இருப்பான். இனி அவன் சைலண்டா இருப்பான்ல, அவன் சைலண்ட் ஆயிட்டான். ஆனா லூஃபி கொலை கான்ல இருக்கான். ஆல்கஹாலை வெடிக்க வச்சது கண்டிப்பா இன்னொரு ஜெயிண்ட் கிடையவே கிடையாது. கண்டிப்பா உசோப்பு நமியும் இதை பண்ணிருக்க வாய்ப்பே இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேற யாரோ இந்த ஐலாண்டுக்குள்ள என்ட்ரா இருக்காங்க. அது யாரு என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும்னு டரரா சொல்லுவானா. அப்படியே அங்க கட் பண்ணி இந்த த்ரீய காட்டுறாங்க. பரவாயில்ல, இந்த விளையாட்டு அவங்கள நல்லாவே கன்ஃபியூஸ் பண்ணிருச்சு. இந்த மாதிரி ஒரு பாம் சர்வீஸ் பண்ணது இன்விசிபிளான ஒரு எனிமி இருக்கான்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சேம்பா. அப்படின்னா இந்த வேலையை பண்ணது பூரா இவனுங்க தான். ஆக்சுவலா இவங்களோட ஃபர்ஸ்ட் டார்கெட்டே அந்த டோரி த ப்ளூ ஓகர் தான். ஏன்னா அவங்க கூட சண்டை போட்டு ஜெயிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸியே இல்ல. இப்ப இவங்க ஆல்கஹாலை வச்சு பண்ண பிளாஸ்டால அவனோட வயித்துல கண்டிப்பா பயங்கரமான டேமேஜ் ஆயிருக்கும். சோ ஒருத்தனோட பஞ்சாயத்து ஓவர். இன்னும் ஒரே ஒரு ஆள் தானே இருக்கான். டீயை குடிச்சிட்டு பொறுமையா அடுத்த சண்டை வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாமா. அதாவது அவனுக்கு நல்லாவே தெரியுது இன்னும் டோரி கம்ப்ளீட்டா சாகலன்னு. அதனால இவனுக்கு வெயிட் பண்ணுமாமா. ஏன்னா அடுத்த சண்டை போடும் போது டோரி வீக்கா இருப்பான். அப்ப பிராகி ஃபுல் ஸ்ட்ரென்த்ல அடிச்சான்னா கண்டிப்பா டோரி காலி. அதுக்கப்புறம் வேணா இன்னொருத்தனை காலி பண்ணிடலான்ட்டு ஒரு பிளான். இவனுங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரியர்ஸ் எல்லாருமே ஒரு வைல்டான காட்டு பண்ணிங்க மாதிரி. இவங்க சீரியஸா இறங்கி சண்டை போடணும்னு அவசியமே இல்ல. அவங்கள தூண்டி விட்டுட்டு வெயிட் பண்ணா போதும், அசால்ட்டா காலி பண்ணிடலாம். அதாவது மூளை யூஸ் பண்ணா போதுமாமா. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த குட்டி பொண்ணு கோல்டன் வீக் அப்படியே குரு குரு குருன்னு லுக்கு விடுவாளா. உடனே இவனுக்கு ஷாக் ஆகும், ஏன் இப்ப திடீர்னு இப்படி லுக்கு விடுறான்னு. அதுக்கப்புறம் அவ லுக்கு விடுற இடத்த பார்த்தா டீயை தான் குரு குரு குருன்னு பாத்துட்டு இருப்பா. இந்த அம்மா கோல்டன் வீக் குடின்னு சொல்லி எடுத்து கொடுப்பான். இப்ப என்னன்னா ஜெயண்ட் ஈஸியா காலி பண்ணிடலாம். ஆனா அந்த லூஃபி கூட்டத்தை என்ன பண்றது? ஆக்சுவலா அவங்க தானே இவங்க பாஸோட சீக்கிரட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால இவங்க அவங்க ஆளுகளை ஒவ்வொருத்தரா தனித்தனியா இவங்க கன்வீனியன்ட்டுக்கு ஏத்த மாதிரி பிரிச்சு போட்டு தள்ளிடலாம். வேலை முடிஞ்சுல்ல. மொத்தத்துல நம்ம ஆளுகளோட வெயிட் என்னன்னு தெரியாம பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதுல வேற அந்த த்ரீயோட ஐடியாவே பெரிய பெரிய கிரைம் எல்லாத்தையுமே சீப்பான ட்ரிக்கை யூஸ் பண்ணி முடிக்கணுமாமா. இவனை பொறுத்த வரைக்கும் எனிமி கூட சண்டை போடாமையே அவங்கள தோக்கடிக்க ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. அந்த வழியில ஒண்ணு நம்ம ட்ரை பண்ணணும்னு சொன்னா அஞ்சா நம்பரும் அந்த குட்டி பொண்ணும் எனக்கு டீ வேணும் டீ ஊத்துங்க பாங்க. ஏன்டா எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், டீ ஆடா முக்கியம்னு கத்திட்டு கிடப்பான். அதே நேரம் அங்க அந்த எரிமலை கண்டமேனிக்கு வெடிக்க ஆரம்பிச்சிரும். அது வெடிச்சாதான் இவங்க சண்டைக்கு கிளம்பிடுவாங்களே. இங்க நம்ம ஜோரோ கேஷுவலா நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு குட்டி டைனோசரை மீச்சிருவானா. அதை காலை கவிக்கிட்டு விட மாட்டேன்னு நம்மளால படாத பாடுபடுத்தும். அந்த நேரம் அவனை டார்கெட் பண்ணி ஒரு பெரிய டைனோசர் வந்து நிக்கும். நம்மளால அதை நோட் பண்ணிருக்க மாட்டான். இங்க சஞ்சி என்ன ஒண்ணுமே சிக்கலையேன்னு அப்படியே லுக் விட்டுட்டு வருவான். அப்போ மரத்துல இருந்து ஒரு சேபர் டூத் டைகர் நம்மளால டார்கெட் வச்சிரும். அதே நேரம் இங்க பிராகிய காட்டுறாங்க. எரிமலை வெடிச்சதை பார்த்த உடனே சிக்னல் வந்துருச்சு. பரவாயில்ல, இன்னைக்கு சண்டை சீக்கிரமாவே ஸ்டார்ட் ஆயிருச்சு, ஒரு கை பாத்துறேன்னு சொல்லுவான். ஆக்சுவலா கடைசியா போட்ட சண்டையில வந்த காயமே இன்னும் இவனுக்கு ஆறல. இப்ப மறுபடியும் போய் சண்டை போட்டா அது உனக்கு தான் ஆபத்துன்னு சொல்லுவாங்க. அட ரெண்டு பேரும் இப்ப ஒரே கண்டிஷன்ல தானே இருக்காங்க, அதனால எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லைன்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து சிரிப்பான். இப்ப என்னன்னா லைஃப் ஆர் டெத்துங்கிற மேட்ச் நடந்துட்டு இருக்கும் போது இந்த மாதிரி சில்லறத்தனமான காரணம் எல்லாம் சொன்னா அது இவங்க பேரையே கெடுத்துருமாமா. அதனால சண்டை போட்டே தீருவேன்னு ஒத்த கால நிப்பான். இங்க டோரியால முடியல, ஆனாலுமே கஷ்டப்பட்டு முக்கு முக்குன்னு முக்கி எந்திரிப்பானா. லூஃபி சொல்லுவான், வேண்டாம் உன்னால முடியாது, இந்த நிலைமையில நீ போய் சண்டை போட்டீங்கன்னா கண்டிப்பா செத்துருவேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவன் கேட்க மாட்டான். ரத்தம் கக்க கக்க நான் வாரியர் டோரி, எல்பாஃபோட பேரை காப்பாத்துறதுக்கு நான் சண்டை போட்டே தீருவேன், என்னை யாராலையும் தடுக்க முடியாதும்பா. நம்ம பயலுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதே நேரம் இங்க அந்த 3ஆம் நம்பர் டீயை குடிச்சுக்கிட்டே சண்டை ஆரம்பிக்க போது வெயிட் அண்ட் வாட்ச், ஒருத்தன் காலியாக போறான்னு அவங்க ஆளுகிட்ட சொல்லுவான். மொத்தத்துல இங்க அவனுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு வெறியோட ரெடி ஆயிட்டாங்க. அந்த டோரி இவ்வளவு கஷ்டப்படுறத பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குமே கஷ்டமா தான் இருக்கும். என்ன இப்ப இவன் சண்டை போட்டானா கண்டிப்பா செத்துருவான், பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க போட்ட சண்டை அப்படி. அதனால என்ன பண்றதுன்னு கூட தெரியாம லூஃபி அப்படியே பயங்கரமா லுக்கூறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.